தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்குது. அதை விட முக்கியம், 6 4 6 கூடியவர்கள் பரிவர்த்தனை அடைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில 7ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் ராசியை பார்ப்பது என்பது ஒரு யோக அமைப்பு. 7 10 கூடிய புதன் நீச்ச பங்கத்தை அடைந்து 10ஆம் இடத்தையே பார்க்கறது மிகப்பெரிய நல்ல அமைப்புங்க. அதாவது 10ஆம் இடத்தை 3 சுவர்கள் பார்க்குறாங்க. குரு, சுக்கிரன், புதன் 3 பேரும் அங்கே இருக்கிற கேதுவை பார்க்குறாங்க. தொழிலில் நல்லா இல்லாத அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்துடும். வேலையை விட்டுறலாமான்னு நினச்சவங்களுக்கு வேண்டாங்க, ஒரு மாதம் பொறுங்க, இந்த மாதத்துலேருந்து நல்லா வேலை மாற்றது நல்லா வந்துடும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள். வேலையில் ஒரு ஸ்டாண்டர்டு, தற்காலிக வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தரமான வேலை அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தொழில் அமைப்புகளில் சம்பாதிக்கவே முடியலைங்க, விரயமாகவே ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லா லெவல்லையும் நம்ம வந்து ஒரு பெரிய கஷ்ட நஷ்டத்தில் தான் இருக்கிறேன். ஒரு உதவியாளர்கள் கிடைக்கல, வேலைக்காரங்க கிடைக்கல, போட்டியாளர் வந்துட்டார், நான் 10 ரூபாய்க்கு விற்கிறேன்னா 8 ரூபாய்க்கு எதிரிலே கடை போட்டு அவர் விற்கிறாரு என்கின்ற மாதிரி வியாபார பெருமக்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நன்மைகள், அதற்கான மாற்றங்கள், போட்டியாளர்கள் விலகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சுபமான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் 2 மாசங்க, மார்ச், ஏப்ரல், மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த குருப்பெயர்ச்சியில் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போறார். ஒரு வருஷமாகவே அவர் சரியில்லாத ஒரு இடத்துல இருந்து வந்தார். இந்த சரியில்லாத இடத்தில் இருந்த காரணத்தினால இப்ப கடன், நோய், வம்பு, வழக்கு போன்ற தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து நல்லது நடக்கணும்னு விதிங்க. உண்மையை சொல்லப்போனால் மே மாசத்துலேருந்து நல்லது நடக்கணும்னா மார்ச் மாதமே அதுக்கான ஸ்டெப்பு வந்துடணும் இல்லையா? அதற்கான படிக்கட்டுகள், அதற்கான ஃபவுண்டேஷன் போன்றவைகள் வந்துடணும் இல்லையா? அதனால மார்ச் மாதம் பெரிய தொல்லைகள் எதையும் கொடுக்காது. அதே மே மாதம் 14ஆம் தேதிக்கு அடுத்து 4 நாட்களில் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு வரக்கூடிய அற்புதமான மாற்றம் ஆகுது. அப்போ அந்த 3ஆம் இடத்துல ராகு மாற்றம் நடக்கும் பொழுது நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். காதலன் காதலி பிரேக்கப் ஆனவங்க மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள், புதிய காதலர்கள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள், திருமணம் நடக்கக்கூடிய, இந்த வருஷமே திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பிற்கு ஒரு அச்சாரம் போடுகின்ற, இந்த வருஷம் திருமணம் நடக்கணும்னா ஒரு நிச்சயார்த்தம் நடக்கணும் இல்லையா? அந்த நிச்சயார்த்தம் நடக்கக்கூடிய அமைப்புகள் என தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திலிருந்து நல்லதுகள் நடக்கக்கூடியதற்கான சில அடிப்படை நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு சுப மாதமாக மார்ச் மாதத்தை நிச்சயமாக சொல்ல முடியுங்க. அப்பாவால் கொஞ்சம் மன கஷ்டத்தை அடைந்தவர்கள், ஏன்னா சூரியன் சனி இந்த மாதத்தில் முழுவதுமாக சேர்ந்திருக்கு. அப்பாவால் ஒரு மன கஷ்டம், அப்பாவுடைய உடம்பு நிலைமை சரியில்லை, இந்த மாதிரியான இல்லை ஒரு மன கஷ்டத்தை அடைந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அதற்கான தீர்வுகள் வரக்கூடிய சுப மாதம் இந்த மாதம்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த மார்ச் மாதம் யோகந்தான்.
நீ என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கள் இருந்தாலும் பளிச்சிடும். படிக்கிற குழந்தைங்க படிக்கிற கான்ஸ்டேஷன்ல இருந்து பெரிய பெரிய படிப்பு, ஐஏஎஸ், ஐபிஎஸ், இன்னும் பெரிய பெரிய படிப்பு படிக்கக்கூடிய தன்மையுடைய குழந்தைங்கள்லாம் படிச்சு வந்துருவாங்க. அற்புதமான வேலை அமையக்கூடிய தருணம் உங்களுக்கு தாங்க உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான ஒரு வேலைகள் வாய்ப்புகள்லாம் இந்த தனுசு ராசிக்கு நிறையவே இருக்கு. இருந்திருந்தாலும் பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்கள் வந்து தனுசு ராசி உள்ள பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு பக்கம் பாசம், தாய்மை குணம், அன்பு, பண்பு, அரவணைப்புல உடைய ஒரு ஜாதகமும் இந்த தனுசு ராசி பெண்கள். என்ன ஒன்று, சிறு வயசுலேயே அந்த டீனேஜ்னு சொல்லக்கூடிய 19 இயர்ஸ்க்குள்ளேயே கல்யாணங்கள், காதல் திருமணம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து கொஞ்சம் கடினமான ஒரு வாழ்க்கையாக இருக்கக்கூடிய தருணமும் உண்டு. இப்போ நல்லா இருக்கும். ஆனால் வருங்காலத்தில் ஒரு 21 வயசு, 23 வயசுல கணவனுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. தனிமையில் இருப்பீங்க. சித்தர் ஜாதகம், சிஸ்டர் ஜாதகத்தோடைய தன்மை இருப்பீங்க. உங்கள் பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கே உங்கள் வாழ்க்கை தெளிவாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணக்கூடிய தன்மைகளை பண்ணுங்க. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் பெண்கள் ஆண்களுடைய நிறையா சம்பாதிக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. மகத்தான செய்திகள் உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் இந்த காதல் மோதலை கொஞ்சம் தவிர்த்து இருந்து படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இருந்து படித்து வந்தீங்களா, நீங்கள் தாங்க டாக்டர், நீங்கள் தான் IAS, IPS, CA, chartered accounts, bank வேலை, இப்படியாம்பட்ட தன்மைலாம் உங்களுக்கு இந்த மாதங்க இந்த வருடமே உண்டு. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு தாய் தகப்பனுடைய கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தெளிவாகும். ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசு உட்பட்ட ஆண் பெண்களுக்கு வந்து யோகங்கள் வரும். அதாவது உயர் பதவிகள் வர்றதுக்கு உண்டான நேரம் இந்த வருஷம் இந்த மாசம்தான். கனவு காணிருப்பீங்க, தனக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கணும், தனக்கு ஒரு யோகம் கிடைக்கணும்னு. ஆனால் ஏதோ ஒரு சட்ட சிக்கலையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. அதிலிருந்தும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நேரம் உண்டு. தனுசு ராசி உள்ள பெண்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் ஆவாது. கணவனுடைய சொத்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்கு. முன்னோர் சொத்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. உங்க பிள்ளைங்களை நல்லா படிச்சு பெரிய லெவலுக்கு ஆகி அவங்களுக்கு ஒரு திருமண ஏற்பாடுகள் பண்ணக்கூடிய தருணமும் இந்த தனுசு ராசிக்கு நிறையாவே இருக்கு. இந்த வருடம் பொன்னான வருடம். இந்த மாதமும் உங்களுக்கு யோகங்கள் தரக்கூடியது. குருவும் செவ்வாய் பகவானும் ஒன்று, அதாவது குருவும் முருகனும் ஒன்று. முடிஞ்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்டுட்டு குரு பகவான் சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு தனி சன்னதி, அங்கே போய் வழிபடுங்க. இல்லைன்னு கேட்டால் வடபழனி ஆண்டவனை வழிபடுங்க, வேலைக்கிழமை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பக்குவம் பண்ணி தான் ஆசைகள் தேவைகள் இதுதான் முருகா அப்படின்னு சாமி கிட்ட நம்ம கேட்டு அதோடைய தன்மையை பக்குவம் பண்ணிக்கிட்டு எம்பெருமான வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகும்.
எப்பேற்பட்ட காரியம் வந்தாலும் சக்சஸ் ஆகும். நம்ம தான் நம்மளை வந்து பக்குவம் பண்ணிக்கணும். இவ்வளவு நாளாக பட்ட துன்பங்கள், இடையூறுகளுக்கு பிராயச்சித்தம் இல்லாமல், தேட முடியாமல், வழி தெரியாமல் விழி பிதுங்கி இருந்திருந்தீங்க. இனி வருங்காலங்கள் உங்களுக்கு யோகமான தருணம் தான். டைம் கிடைச்சா வடபழனி ஆண்டவனை போய் பாருங்கள். ஒரு 3 கிலோ முழு நெல்லிக்காய் வாங்குங்க, சாமியை பாருங்கள், எல்லாருக்கும் கொடுங்க. ஏன் இந்த நெல்லிக்காய் மேலே நான் முழு இது சொல்கிறேன்னா, நெல்லிக்காய் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி நெல்லிக்காய் வந்து நலிஞ்சவனுக்கு கொடுத்தா அவன் உயர்ந்தாள் போயிடுவான். வாங்குறவனும் யோகம்தான், கொடுக்குறவங்களுக்கும் யோகம்தான். அதனால் உங்களை ஆப்பிள் ஆரஞ்சு கொடுத்தா அது வீணான செலவு. இதை செய்யுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 பொன்னான நாளாக மண்ணான நாளாக அமைஞ்சு குரு கடாட்சியம் கிடச்சி வாழ்க்கையை நல்லா ரசித்து ருசித்து வாழ்ந்து சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம.
தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சாச்சு. பிப்ரவரி மாதத்திலேயே அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால 6ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம், உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் கூட. அந்த சுகஸ்தானத்துல கிரகங்கள் இருக்கிறதுனால அவர் இப்போ உங்களுடைய ராசியை மட்டுமே தான் ஆக்டிவேட் பண்ண போறாரு. அந்த உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மார்ச் மாதத்துல முக்கியமான பலன்ல ஒண்ணு என்னன்றதுன்னா, இந்த பழி வாங்கக்கூடிய எண்ணத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. இது எல்லாமே உங்களுக்கே தெரியும், யார் யாரெல்லாம் உங்களுக்கு நண்பர்கள், யார் யாரெல்லாம் எதிரிகள், யார் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்றது தெரியும். அவர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. இந்த மார்ச் மாதத்துல விலகி இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் வராது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல 3 கிரகங்கள் நல்ல திறமையா இருக்கு. அதுல என்ன ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி நீச்சமாயிடுறாரு, உங்களுடைய லாபஸ்தானாதிபதி உச்சமாயிடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதியும் மாதத்தின் பிற்பகுதியில உங்களுடைய சுகஸ்தானத்திற்கே வராரு. பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் இது மூணுமே ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாம் சேர்ந்து அந்த சர்ப்பத்தினுடைய ஆதிக்கத்துல இருக்கும்போது சின்ன ஒரு ஒரு முயற்சிகள் எடுக்கும்போது அதுல ஒரு சின்ன ஒரு மன தொந்தரவுகள் வரலாம், ஒரு சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதுல இருந்து ரிலீவ் ஆயிடுவீங்க. உடனே டக்குன்னு அடுத்த நாளே உங்களுக்கு அதுல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிடும். இப்படிதான் இந்த சுகஸ்தானம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தொழில்ல எந்த முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த தொழிலுக்கு உண்டான அந்த கர்மாதிபதி வந்து உங்களுக்கு நீச்சமா இருக்கிறதுனால நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அது பெரிய அளவுக்கு அங்க பாதிப்பை கொடுக்காது. அதனால சிறு சிறு முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமா நீங்க செய்றீங்க, ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனியும் அந்த நான்காம் இடத்துல மாதத்தின் பிற்பகுதியில சேர்றதுனால தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமாக நிறைய மூலதனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். தொழில் சம்பந்தமாக, அடுத்து வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான சில முயற்சிகள் சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் நல்ல வேலை வேணும், அல்ல வேலையில பாதிப்புகள் இருக்கு, என்னால அங்க வேலை செய்ய முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ தனுசு ராசி அன்பர்கள், பழைய வேலையிலிருந்து புதுசாக வேலைக்கு மாறுவதற்குண்டான ஒரு தருணமும் கூட. ஏன்னா அந்த மூன்றாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த உபஜய ஸ்தானாதிபதியும் நான்காம் இடத்துக்கு சஞ்சரிக்க போறார். அதனால மிகப்பெரிய அளவுல இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஒரு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு, ரொம்ப வருடம் கழிச்சுதான் சொல்லணும், அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வரவே வராது, வந்திருக்குது இந்த மாதத்துல. அதனால மிகப்பெரிய அளவுல நன்மைகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணம். புதுசா பாத்தீங்கன்னா முக்கியமா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் அனுபவிக்காத சொத்துக்களே கிடையாது. பெரிய அளவுக்கு சொத்துக்களையும் அனுபவிச்சிட்டீங்க, ஒரு சின்ன குடிசை வீட்லயும் இருந்து வாழ்ந்துட்டு வந்துட்டீங்க. ஆனாலும் உங்களுக்கு இப்போ வந்து புதிதாக சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, புதுசா மாணவ பருவங்களாக இருக்கிறீங்க, ஒரு வெளி உலகத்துக்கு வரீங்க, வேலை பார்க்கக்கூடிய ஒரு உலகத்துக்கு வர்றீங்க, இல்ல ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு வரீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா தான் எல்லாம் நடக்க போகுது. உங்களை கேட்டுதான் எல்லாமே எல்லாருமே செய்வாங்க. ஏன்னா அந்த பாக்யாதிபதி, கர்மாதிபதி, லாபாதிபதி எல்லாருமே நான்காம் இடத்துல இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுடைய மனம் ரீதியான, உங்களுடைய சிந்தனை ரீதியாக, உங்களுடைய எண்ணங்கள் ரீதியான ஒரு மாற்றங்கள். இந்த எண்ணங்கள் பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம இதை வளர்ச்சி அடைஞ்சிடணும், நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சொத்துக்கள் வேணும், நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியை நோக்கி, ஒரு சுகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். இதுல முக்கியமா இந்த தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரம் என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயும் ஒரு நன்மைகள் இருந்தாலும் ஒரு குறைகள் இருக்கத்தானே செய்யும். அதனால கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணம் பாத்தீங்கன்னா, வெளி தெரியாத நபர்களிடம், மூன்றாம் நபர்களிடம், அதாவது யாராவது ஒருத்தர் மூன்றாவது நபர் உங்களுடைய ஃபேமிலி இன்டர்ஃபரன்ஸ்குள்ள வராரா, இன்டர்ஃபேர் ஆகுறாரா, அவர் உடனே நீங்க கட் பண்ணி விட்டுருங்க. அதை தான் முதல்லயே சொன்னேன் உங்களுக்கு. ஆறாம் இடத்துல அந்த குரு இருக்கும்போது உங்களுக்கு சதி செய்யக்கூடிய ஆட்களிடமிருந்து விலகி இருப்பது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக ஒரு உசிதமான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு மாதம். அதனால நீங்க இந்த மாதத்துல உங்களுக்கு தெரியாத மூன்றாவது நபரை நீங்க உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ள அனுமதிக்காம இருந்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இல்ல அவர் எனக்கு தெரிந்த நண்பர் தான், அவர் எனக்கு தெரிந்த உறவினர் தான், என்னுடைய ஒய்ஃபை சேர்ந்தவங்க தான், என்னுடைய ஒய்ஃபுக்கு தோழிகள் தான், இல்ல என்னுடைய கணவரை சேர்ந்தவங்க, கணவருடைய நண்பர்கள் தான், இப்படி நீங்க அவர்களை உங்களோட உள்ள சேர்க்க சேர்க்க இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர்கள் மூலமாகவே சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகுவை நம்ம கவனிக்கணும், அதே சமயம் 10ஆம் இடத்துலயும் கேதுவை கவனிக்கணும். சில தேவையில்லாத தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில விரிசலும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இதெல்லாம் போனது போகட்டும், நம்ம வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பெருமளவு லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். நல்ல வசதி வாய்ப்புகளோட இதுவரைக்கும் அந்த வெளிநாட்டுல தனுசு ராசி என்பர்கள் ஒரு வாடகை வீட்லயோ இல்ல ஒரு லீஸ்ல ஹவுஸ்லயோ இருந்திருப்பீங்க. இப்போ சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு ஒரு சொந்தமா வெளிநாட்டுல இன்னொரு கண்ட்ரில நீங்க வாங்கும் போது அது எவ்வளவு ஒரு பெருமை. எனக்குன்னு இந்த ஊர்ல பிறந்தவன் நான் இங்க வந்து என்னுடைய சொந்தமா வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு கர்வம் தலை தூக்கக்கூடிய ஒரு நேரம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. அதனால சொந்தமாக யார் யாரெல்லாம் அங்க வாடகைக்கு இருக்கிறீங்களோ அவர்கள் எல்லாருமே சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு தருணம், வீடு கட்டக்கூடிய ஒரு தருணமும் கூட மிக அழகாக நேர்த்தியாக ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடையும் நீங்க அந்த ஒவ்வொரு இடத்தையும் நீங்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையில பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே சில விஷயங்கள் நல்ல புதுசாக ஒரு முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா ப்ரமோஷன்ஸ், அடுத்து உங்களுக்கு இன்கிரிமெண்ட், இது எல்லாமே தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஃபேமிலிய இது நாள் வரைக்கும் தனுசு ராசி என்பர்கள் வெளிநாட்டுல நீங்க மட்டுமே இருந்திருப்பீங்க, ஃபேமிலிய ஊர்ல வச்சிருப்பீங்க. ஃபேமிலியை கொண்டு வருவதற்கு உண்டான சில முயற்சிகள் எடுத்தாலும் அதுல தடைகள், தாமதம், பிரச்சனை. தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் சொல்லவே வேண்டாமே. ஒரு முயற்சி எடுக்கும் போது 10,000 தடைகள் வரும். ஒரே ஒரு முயற்சி தான் எடுப்பீங்க, ஆனா 10,000 தடைகள் வரும். அந்த மாதிரியான ஒரு தடைகள்லாம் இல்லாம ஃபேமிலியோடு குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புள்ள மாதம் தான் இந்த மார்ச் மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் இப்பொழுது பல பிரச்சனைகளை குடும்பத்தின் மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கும் நபர்கள் மூலமாகவும் பல பிரச்சனையில் சிக்கி தான் இருப்பீங்க, சிக்குவீங்க. உங்களுக்கு இப்பொழுது தேவை மன தைரியம், ஓய்வு. மன தைரியமும் ஓய்வும் உங்களை விட்டு விலகும். அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். உங்களுக்கு உங்களையே நினச்சவங்க வேறு விதமாக சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கள பற்றி நினச்சி நீங்கள் சொல்லுவதை அவங்க சில சமயத்தில் ஏற்றுக்குவது போல் இருக்கும். அந்தாண்ட போய் அவங்க அதை ஏற்றுக்கிட்டதாக இருக்காத அளவுக்கு அவங்கள்ட்ட பேசிட்டு போவாங்க. இதை நீங்கள் இது ரெண்டையுமே எதிர்பார்த்து கேட்டிங்கன்னா அந்த காரியத்தால் உங்களுக்கு மன ஓய்வில்லாத நிலை தான் ஏற்படும். கடுமையான முயற்சி, கடுமையான உழைப்பு, கடுமையான நிலையில் நீங்கள் வாழ்ந்தாலும் உங்களுக்கு இப்பொழுதுக்கு தேவை ஓய்வு. உங்களுடைய அலைச்சலை நீங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் உங்களுடைய காரியத்தை செயல்படும்போது மிகவும் கவனமாக செயல்படுங்கள். ஏன் இந்த இடத்த நான் வந்து வலியுறுத்தி சொல்கிறேன்னா, உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானது அவருடைய சாரம் குருவோட சாரம் பெற்று அவர் அந்த ஏழாம் இடத்தில் இருந்தாலும் கூட அந்த அவர் போகிற பாதை சரியில்லை. இரண்டாக பிரிஞ்ச செவ்வாவின் சாரத்திலும் ரொம்ப துன்புறுத்தக்கூடிய ராகுவின் சாரத்தில் அந்த குரு பகவான் போக போகிறார். அப்படி போகும்போது இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிரியக்கங்களும் மாறப்போகுது. அப்படி இருக்கும்போது அதை எதிர்நோக்கி போகும்போது எதிரே வரக்கூடிய ராகுவினுடைய பயணப்பாதையும் உங்கள் சிரமப்படுவதற்கு காரணமாக மாறுவதால் நீங்கள் என்ன செய்யணுன்னாக்க உங்களுடைய கவனத்தை தட்சிணாமூர்த்தி பக்கம் நகர்த்துங்க. தட்சிணாமூர்த்தி என்பது என்னன்னா தன்னந்தனியாக அமைதியாக உட்கார்ந்திருக்கும். ஏன் சித்தர்களை நோக்கி பயணிங்க. சித்தர்களுடைய அவங்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி ரூபத்தை சார்ந்தவர்களாம். அவங்கெல்லாம் வந்து பைரவருடைய நிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சித்தர்களை நோக்கி நீங்கள் பயணிக்கும்போது உங்களுக்கு நிறைய உண்மைகள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் அது நீங்கள் எல்லாமே தர்மத்தின் வழியில் நடக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதர்மம் உங்களை வாட்டும். அதர்மக்காரகராக தான் மாற்றுவாங்க. இது பெரியோர்களால் உங்களுக்கு ஆசீர்வாதங்கும் போதே உங்களை என்ன செஞ்சிருவாங்கன்னா, இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தான் பண்ணுவாங்க. நீ எல்லாருக்கும் கொடுத்து நீ சந்தோஷமாக இரு. எல்லாருக்கும் கொடுக்கும்போது எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்னா, கொடுத்த மன நிறைவு தான் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மன நிறைவுக்கு உள்ளதுபடி உங்களை இருக்க சொன்னது அவங்களுடைய நுட்பத்தை கவனிக்க தான். நுட்பமில்லாதவர்களுக்கு சிறப்பான ராசியாக இந்த மாதம் செயல்படாது.
நுட்பம் தெரிந்தவர்களுக்கு செயல்படும் விதத்தை கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை அமைச்சிக்குவீங்க. அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுபவமாக கிடைக்கும். இதனால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை குழந்தைகளாலோ உங்களுக்கு உங்களால் குழந்தைகளுக்கோ பிரச்சனை இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் எங்கேயுமே நகர முடியாது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டி தான் நீங்கள் அவஸ்தைப்படுவீங்க. அந்த அவஸ்தையை தான் வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கைன்னா அதுக்கு ஒரு அளவு இல்லையா ஆணு கூட கேட்குற சூழ்நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலும் எங்களை பொறுத்தவரையும் அந்த பொது விதியின்படி இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பார்க்கணுன்னா உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து அதன் மூலமாக இந்த தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசில் நின்ற லக்னாதிபதி நின்றவர்களுக்கு இப்படியெல்லாம் கணக்கை கொடுத்து நீங்கள் பார்த்து உங்களுடைய உண்மையை தரத்தையும் உங்களுடைய தன்மானத்தையும் உயர்த்திங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு போவதற்கு நீங்கள் இன்னொரு உபாயமும் இருக்குது. வெத்தலையை நல்லா நுனியை கிள்ளிட்டு அடியை கிள்ளிட்டு நீட்டுக்கு கிழித்து அதை மறுபடி நாளாக கிழித்து அதை தூக்கி ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகமும் போடலாம், கொஞ்சம் டீ தூள் இதில் கலந்து நல்லா காய்ச்சி ஒரு அரை டம்ளர் ஆக்கி குடிங்க. உங்கள் தொண்டையில் வரக்கூடிய பிரச்சனையும் உங்கள் வாய் சொல்லும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆகையினால் நீங்கள் தெய்வத்தின் வழியில் செல்பவர்கள் என்பதால் நீங்கள் உங்களை நீங்கள் ஆக்கிரமித்து கொள்ளும் அளவிற்கு ஒரு அற்புதமான சித்தர்களை மனதுக்குள்ளே ஏற்றுக்குங்க. அதன் மூலமாக உங்களுடைய பயணத்தை எடுத்து செல்லுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஏனென்றால் உங்களுடைய மனமானது மிக தூய்மையானது, எல்லாருக்கும் கொடுத்து வாழக்கூடியது, எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியது. ஆகையினால் நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய பயண பாதையை மிகவும் சிரமப்பட்டாலும் திறமையாக கையாளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.